விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமான் அண்ணன் எம்எல்ஏ கிளம்பி வருவார். அவர் மாத்திரம் விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க. உடனே சம்பந்தம் இல்லாம சீமான் அண்ணன் எம்எல்ஏ அட்டாக் வருவார்.
விஜயலட்சுமியிடம் போய் பேசுங்க என சீமானை நக்கலடித்த அண்ணாமலைங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை காண இருக்கோம். சில மணி நேரங்களுக்கு முன்பு பாஜக தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு வைக்கிறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் பல கேள்விகள் கேட்டுட்டு வரும்போது அண்ணன் சீமான் அவர்கள் பாஜக இண்டிவிஜுவலாக நின்று நாம் தமிழர் கட்சியை விட ஒரு வாக்கு கூட வாங்கிட முடியுமா, இண்டிவிஜுவலாக நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருன்னு சொல்லி முன்வைக்கும்போது ஒரு யாருமே இந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்து பேசுவாங்களா அப்படின்னு தெரியல. ஒரு எப்படி சொல்கிறது, கேடுகட்ட முறையில் நம்மளை ஒரு ஃபேம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி எப்படி இந்த திராவிட அரசியல் சில வேலைகளை செய்தோ அதை அப்படியே கையில் பிடிச்சிட்டு இதே விஷயத்தை செய்து இந்த ஆரிய கூட்டமும் அப்படிங்கிறது இதன் மூலயமா தான் நமக்கு தெரிய வருது. இப்போ இந்த காணொலி தொடக்கத்திலே நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்துருப்பீங்க. அதை எதுக்கு பதிவு செய்திருந்தோம், அது முழுக்க அவர் பேசியிருக்காரு, நம்மளால் அதை முழுக்க பதிவு பண்ண முடியாது. நான் முதல் கமெண்ட்டில் வேணால் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் போய் முழுக்க பாருங்கள். அவ்வளவு வன்மம் நிறைந்த பேச்சாகும், எவ்வளவு இழிவாக ஒருவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய கட்சியின் தலைவரை ஒரு பெண்ணோட, அதாவது ஒரு அவதூறு, அது வழக்கமாக கிடையாது, ஒரு அவதூறுக்கு அதை போய் பதில் சொல்லுங்கள் சீமான்னு சொல்லிட்டு பேசுகிறாரு அப்படின்னா இவருக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மனித மாண்பு அப்படின்லாம் பார்க்குறாங்களே, இவருக்கு பார்க்கவே கூடாது. நம்மளால் கோபத்தில் எதுவும் வார்த்தை விட்டுறக்கூடாதுங்கிறதெல்லாம் ரொம்ப பொறுமையாகவே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அரசியல் பேச சொல்கிறதுக்கு மட்டும்தான் அங்கே நிற்கிறது. ஒரு அரசியல்வாதியாகத்தான் அவரிடம் பேட்டி கேட்பது. உனக்கு தெரிந்தால் பதில் சொல்லணும், இல்லைன்னா விட்டுறணும். சீமான் அண்ணன் எதுக்கு என்கிட்ட வராரு அப்படின்னு கேட்குறாரு. அங்கே ஒரு அரசியல் கட்சியாக பாஜக இருக்குது அப்படின்னும் போது அது சம்மந்தமான கேள்வியை செய்தியாளர் கேட்கும்போது சீமான் அவர்கள் பதில் சொல்ல தான் செய்வார். உனக்கு தெம்பு திராணி இருந்தால் அதற்கு எதிர்கருத்தோ பதில் கருத்தோ சொல்லணும். அப்படி இல்லையா அதை விட்டுட்டு போயிடணும், என்னால் சொல்ல முடியலன்னும். அதை விட்டுட்டு சீமான் அவர்கள் போய் விஜயலட்சுமி கிட்ட பேசுங்க, விஜயலட்சுமியுடைய அதை பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க, அவங்க எகிறனா என்கிட்ட வந்துடுறாருன்னு சொல்லிடலாம். இப்படி தரம் தாழ்ந்து பேசக்கூடிய அரசியல்வாதிகளை இதுவரைக்கும் நம்ம பார்த்தது திராவிட கட்சிகள்லாம், அதனுடைய தொடர்ச்சி தான் இவர்கள். அதனால் மக்கள் இது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி பதிவு செய்தது. அந்த அண்ணாமலை பேசிய முழு காணொலியோட லிங்கை நான் கமெண்ட்டில் பண்ணி வச்சுருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த தரம் தாழ்ந்த பேச்சுகளை அதிக அளவுக்கு பகிரப்பட்டு இவருடைய யோக்கியதை என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கணும்.